உலகத்தில் வாழுகிறவர்கள் வித்தியாசமானவர்களாக இருக்கணும். பாவ உலகம், பாவ மனிதர்கள், அது முன்னால் பார்த்தாலே தெரியணும் இவன் நீதிமான், இந்த மனுஷன் கடவுளுடைய மனுஷங்கிறது தெரியணுங்கிறாரு. பார்த்தாலே தெரியணுங்கிறாரு. இவன் பேசுகிற விதத்திலே தெரியுது இவன் வந்து உலகத்தில் இருக்க எல்லா மனுஷரை போல இல்லை, இவன் ஒரு வேற ஒரு குரூப்பை சேர்ந்தவன், வேற ஒரு ஆள். இந்த உலகத்தில் தான் இருக்கிறான், வியாபாரம் பண்ணுறான், வேலை செய்கிறான்லாம் பண்ணுறான், வேற ஒரு ஆள் இவன். ஏன்னா பேசுகிற விதத்திலே தெரியுது. அவன் எதை பெருசாக என்றான்னு பார்த்ததுலேயே தெரியுது. அவன் அதையும் இதையும் அலைஞ்சு ஓடுறதில்லை, லோ லோ லோன்னு அதுக்கு இதுக்கு அலைஞ்சு மற்றவனை கவுத்து பிடிச்சி பிராண்டி உலகத்தில் பண்ணுறானுங்க இல்லையா? அவனை கவுத்து இவனை கவுத்து இதை பண்ணி அதை பண்ணி ஏமாற்றி எல்லாம் பண்ணி சுரண்டி இரண்டி தேய்ச்சி சம்பாரித்து மூட்டை கட்டி சேர்த்து, அப்படி கிடையாது. வித்தியாசமானவனா இருக்கிறான், நல்லா தான் இருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான். அது ஏன்னா எங்கேயோ சுரண்டினதில்லை, கவுத்து பிடிச்சதில்லை, இன்னொருத்தனை கவுத்து உண்டாக்குனதில்லை, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். ஹலோ, இருக்கிறீங்களா? கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படி வாழ முடியும்னு சொல்லி? அப்படி தான் வாழணுன்றார். அது எப்படி அப்படி வாழ முடியும்? எப்படி உலக பிரகாரமாக இருக்கிற கிறிஸ்தவர்கள் எப்படி ஆவிக்குரியவர்களை மாற்றுறது? அதில் தான் பெரிய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க பாருங்க. சிலர் என்ன சொல்லிடுறாங்க, உடனே அந்த ஐஸ்வர்யவானாகிய வாலிபனுடைய கதைக்கு போயிடுறது. அவனை சொன்னார் ஆண்டவர் எல்லாத்தையும் விற்றுட்டு வந்து தரித்திரரை கொடுத்துட்டு என்னை வந்து பின்பற்றினார். ஏன்னா ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு பைபிள் சொல்லியிருக்கு. போகவே முடியாது. ஒட்டகமாது ஊசியின் காதில் நுழைஞ்சிடலாம், ஆனால் ஐஸ்வர்யவான் பரலோகத்தில் நுழையிறது ரொம்ப கஷ்டமாக்கும். ஆனால் எல்லாத்தையும் விற்று தரித்திரத்தை கொடுத்துட்டு என்னை பின்பற்றிவான். இதுதான் பதில், இதுதான் ஆன்சர் நினச்சின்னு இருக்கிறாங்க. விசுவாசத்தை பரிசுத்தமாக்கணுமா, ஆவிக்குரியவன் ஆக்கணுமா, எல்லாத்தையும் வித்துரு, ஒன்றும் இல்லாமல் போயிடு, பிச்சைக்காரன் ஆயிடு, ஒன்றும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, நீ வந்து கர்த்தரை பின்பற்றலாம். அந்த கதையிலேயே பாருங்க, அவர் அப்படி சொன்ன உடனே சீஷர்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஐஸ்வர்யவான் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு ஒன்று, அரிதுன்னு ஒன்று, முடியாதுன்னு சொல்ல அரிதுன்னு சொல்றாரு, கஷ்டம்ன்றாரு. அவங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. உடனே விளக்கம் சொல்றாரு பாருங்க, மார்க் 10ஆம் அதிகாரத்தில் விளக்கம் சொல்றாரு. ஐஸ்வர்யத்தில் நம்பிக்கையாக இருக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது. ஐஸ்வர்யவான சொல்ல பண்றாரு, ஐஸ்வர்யவான சொல்லல, ஐஸ்வர்யத்தில் நம்பிக்கையா இருக்கிறவனை சொல்றேன்றாரு. இவன் பிரச்சனை வந்து ஐஸ்வர்யவானா இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஐஸ்வர்யத்துல நம்பிக்கையா இருக்கிறது தான் பிரச்சனை. அதனாலதான் அவன் பிரவேசிக்கிறது அரிது. இதெல்லாம் விட்டுட்டாங்க பாருங்க. இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளாம பைபிள் எடுத்துக்கிட்டு கண்ட மட்டும் பணக்காரனை திட்டுறது. திட்டுறதுனால தான் இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய சபைகளில் பணக்காரனே வர்றதில்லை. ஏன்னா வந்தால் அவனை ஏற இறங்க பார்ப்பாங்க, உடனே பிரசங்கம் அவனை பற்றி தான் இருக்கும். ஆனால் இவங்க கோயில் கட்டும் போது மட்டும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. கரெக்டாக பிரதர் உங்களை தான்.